Karuppan மாந்திரீக குழு. அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. தெய்வங்களை பற்றின வாக்குகள் கேட்கணும்னா கேட்கலாம். எல்லாரும் குலதெய்வத்தை வணங்குங்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் எதிலும் வெற்றி கிடைக்கும். குலதெய்வ சாபங்கள் இருந்தால் தடை ஏற்படும். குலதெய்வம் அனுகிரகம் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பது அடியேனின் அவா. இன்றைய கலிகாலத்தில் குலதெய்வத்தை யாரும் அவ்வளவாக வணங்குவதில்லை. சிறு தெய்வங்கள் தான் நம் அனைவருக்கும் குலதெய்வங்களாக இருக்கும். ஆனால் நம் மக்கள் பெரிய பெரிய கோயில்களுக்கு பிரபலம் நம் ஊரின் எல்லையிலே அல்லது நாம் இருக்கும் இடத்திலிருந்து வெகு தூரத்திலே நமக்காக காத்து கொண்டிருக்கும் நம் குலதெய்வத்தை நாம் அனைவரும் மறந்து விடுகிறோம். வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறையேனும் குலதெய்வத்தை போய் தேடி போய் வணங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக குலதெய்வம் நம்மை காத்து கொடுக்கும். கிரக சூழ்நிலைகளால் பாதிப்பு அனைவருக்கும் ஏற்படும். அந்த சூழ்நிலை அந்த கிரக சூழ்நிலைகளையும் கிரகத்தினால் ஏற்படும் பாதிப்புகளையும் நீக்கும் வல்லமை குலதெய்வத்துக்கு உண்டு. அதனால் அனைவரும் குலதெய்வத்தை வணங்குங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கேள்வியாக கேளுங்கள், அதற்கான பதில்கள் தரப்படும். குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறந்தது. குலதெய்வத்தை வணங்க குலதெய்வமே தெரியாமல் இருப்பவர்கள் அநேகம் பேர். நல்ல நேரம் நமக்கு நடக்கும்போது, பூர்வ புண்ணியங்கள் நம் வம்சத்தை காத்து கொடுக்கும்போது பிரச்சனைகள் பெரிதாக தெரியாது. ஆனால் பூர்வ புண்ணிய பலனோ இல்லை, நல்ல நேரங்களோ இல்லாத கால சூழ்நிலைகளில் நமக்கு சோதனைக்கு மேல் சோதனை ஏற்படும், துன்பம் துயரங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளையும் தாண்டி நாம் வாழ்ந்தே தீரணும். ஏன்னா மனிதர்களாக பிறந்த நம்மெல்லாம் நல்லதையும் கெட்டதையும் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கோம். ஏன்னா நம்ம முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்தோட கர்மாவோட பலனை இந்த பிறவியில் நம்ம அனுபவிக்கையே பிறந்துள்ளோம். அதனால் நமக்கு ஏற்படுற பாதிப்புகளை இந்த பிறவியிலேயே தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நமக்கு அப்போ குலதெய்வத்தோட வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். குலதெய்வத்தை பற்றி அறிந்து கொள்ளவும், குலதெய்வ வழிபாடுகளை பற்றி தெரிந்து கொள்ளவும் உங்களுக்கு சந்தேகங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அடியே வாக்கு வழங்குகிறோம். தெய்வங்களை பற்றின விஷயங்களை தெரிந்து கொள்ள நாம் அனைவரும் யாரும் அவ்வளவா விரும்புறதில்லை. அப்போ ஜிபிகே சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள், கேள்வியாக கேளுங்கள். அடியேன் அப்பன் கருப்பனின் அருளால் பதில் கூறுகிறோம். கேட்கப்படும் கேள்விகள் தெளிவாக பதில் சொல்வது போல் சோதனைகள் எவ்வளவோ பேருக்கு இருக்கிறது. எத்தனையோ பேர் தினம் தினம் அடியேனிடம் போன் மூலியமாக பல விஷயங்களை கேட்கிறார்கள். இன்று கூட ஒரு முக்கியமாக வெளிநாடு சென்ற ஒரு சகோதரர், ஐயா கனவில் வந்து பூஜை நமஸ்காரத்தோடு தினந்தோறும் வீட்டிலோ இல்லை நமக்கு தனிப்பட்ட கோயில்களிலோ வணங்கிட்டு வந்துட்டு இருந்தோம்னா தெய்வங்கள் இந்த வாரம் நம்மளை விட்டுட்டு வெளியில் போயிட்டான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. அதனால் வந்து வணங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சூழ்நிலைகள் இன்னைக்கு பணங்கிறது ஒரு பிரதானமாக போக வேண்டியிருக்கு. அப்படி சென்ற ஒரு நண்பர் வேலையே செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த சகோதரருக்கு அடியேன் தெய்வத்துக்கு ஒரு நேர்ச்சை போட்டுட்டு அந்த நேர்ச்சையை நாங்கள் வந்து நிறைவேற்றுறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் நான் இங்கே வேலை செஞ்சே ஆகணும், என்னோடய குடும்ப சூழ்நிலைக்கு வேலை செஞ்சே ஆகணும், அதனால் நான் இங்கே இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி, அதனால் என் கூட இருந்து என்னைய காத்து கொடுங்க, எனக்கு வேலை செய்கிறதுக்கான ஒரு ஆற்றலையும் அறிவையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்திட்ட மனசார வேண்டி தெய்வத்துக்கு ஒரு நேர்ச்சியை போட்டுக்கோங்க, உங்கள் குலதெய்வம் உங்களை காத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த சந்தேகங்களை நேரலையில் வரும்போது கேளுங்கள். பல குடும்பங்களில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதற்கான சொல்யூஷனும் சொல்லப்படும். இன்றைக்கி தட்டு தடுமாறி எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வாழ்க்கை ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் பல சூழ்நிலைகள், பல காலநிலைகளில் பல பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தெய்வ வழிபாடு முக்கியம். ஒவ்வொரு காலத்தில் மூத்தோர்கள், மூதாதையர்கள் தெய்வங்களை எப்படி வழிபட்டாங்க அப்படிங்கிறது கூட இந்த கலிகாலத்தில் இப்போ இருக்கிற நம் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியல.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம் ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமாக நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே சிறு சிறு குடும்பமாக தனி குடும்பங்களாக வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் நம்ம தெய்வங்களை பற்றின விவரங்களும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம தெய்வங்களை எப்படி வணங்கணும்னு தெரிய, தெய்வத்தை தெரிஞ்சவங்களுக்கு எப்படி வணங்கணுங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஒரு சகோதரர் மலேசியாவிலிருந்து ஏறத்தாழ ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி மலேசியா போயிருப்பாங்க போல். வழி வழியாக அஞ்சு தலைமுறை ஆகிடுது. இப்போ இந்த தலைமுறையில் அவருக்கு குலதெய்வத்தை வணங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். எண்ணம்ங்கிறத விட அவரோட சூழ்நிலை, அவர் வணங்கித்தான் ஆகணும். அதற்காக அடியேனை தொடர்பு கொண்டிருந்தார். குலதெய்வத்தை பார்க்க முடியல, குலதெய்வம் இல்லை, என்ன செய்யன்னு தெரியல, எங்கே போனாலும் குலதெய்வ சாபம் இருக்குது, எங்கே போய் பார்த்தாலும் சோதிடர்கள் ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் குலதெய்வ சாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன செய்யன்னு தெரியல சாமி, நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னாங்க. நாம் அப்பன் கற்பன் சந்தன கற்பனிடமும் அப்பன் பதினெட்டாம் கற்பனிடமும் வேண்டுதல் வைத்து அவர்களுக்கான வழிமுறைகளை நாம் கூறியிருந்தோம். இதுபோல வெளிநாடுகளில் வாழும் நம் இந்து மக்கள், தமிழ் மக்கள் தெய்வங்களை தேடி அலைகிறாங்க. ஆனால் நமக்கு பக்கத்திலேயே இருக்க நம்ம தெய்வங்களை நம்ம வணங்குறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். அதனால் தெய்வங்களை வணங்குங்க. நாத்திகம் பேசுகிறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நாத்திகம் பேசுகிறவங்க எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால் தெய்வத்தோட அருட்கடாட்சம் இல்லையேல் எந்த ஒரு செயலும் நடக்காது. அதனால் அனைவரும் குலதெய்வங்களை வணங்குங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கேள்வியாக கேளுங்கள், அதற்கான பதிலை தருகிறோம். என்னையா வீரசோழ மடனின் அருளால், என் தாய் வடக்கு வாசல் செல்வி அன்னையின் அருளாலும், என் ஐயா பதினெட்டாம் படி கருப்பன், ஐயா அழகுமலை கண்ணன், ஐயா ஆஞ்சநேயர் அருளாலும் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில்கள் வழங்கப்படும். நம்பி கேளுங்கள். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அதற்கான சொல்யூஷன் அடியேனால் தெரிந்த அளவுக்கு உங்கள் ஐயா வழங்கும் வாக்குகளை வழங்குகிறோம். இது Karuppan YouTube channel, Karuppan Manthirigam YouTube channel. நேரலையில் இருப்பது கருப்பன் அடிமை சாமிஜி, எஸ் ஏ ஜாமிஜி சாமிஜி ஃப்ரம் தமிழ்நாடு. கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். சில குடும்பங்களில் கன்னி தெய்வங்கள் இருக்கும். அந்த கன்னி தெய்வ வழிபாடும் சால சிறந்தது. ஒரு கன்னி தெய்வம் இருக்கிற குடும்பம் அதை நிரந்தரமாக நன்றாக வணங்கி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் வந்து எதுலேயுமே சோட போகாது. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து மிக மன மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க. ஏன்னா ஒரு கன்னி தெய்வம்ங்கிறது குடும்ப தெய்வம். ஆதி காலத்தில் அவங்க வம்சாவளியினரில் ஏதோ ஒரு கன்னி தவறி சிறு குழந்தையாக இருக்கலாம், அவங்க தவறி அவங்கள தெய்வமாக வச்சு வழிபட்டு வணங்கிட்டு வர்றாங்க. அதனால அந்த வழிபாடு வந்து சால சிறந்தது. கன்னி தெய்வமாக இருக்கிறவங்க எந்த அவங்க குடும்பங்கள்லையோ இல்லை அவர்களுக்கோ மற்றவர் அவர்கள் குடும்ப வம்சாவளியினருக்கோ ஏதாட்டும் ஒரு பிரச்சனை வந்தால் உடனே குலதெய்வத்தை முதன் முதலில் அணுகி குலதெய்வத்திட்டம் கேட்பது வந்து அந்த கன்னி தெய்வங்கள் தான் போய் கேட்கும். எங்களுக்கு இந்த மாதிரி என் பிள்ளைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, காற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க குலதெய்வத்திட்ட மனிதர்களாகிய நம்ம போய் கேட்கறதுக்கு முன்னே குலதெய்வங்கள் போய் குலதெய்வத்திட்ட போய் அதனால கன்னி தெய்வம் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு பாவ புண்ணிய கர்மா ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தால் வாக்குகள் கேட்க வேண்டும் என்றால் கேட்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு.